அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நவம்பர் மாதத்தின் 5ஆம் தேதி, ஐப்பசி மாதத்தின் 19ஆம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. இந்த புதன்கிழமை நாளில் நமக்கு ஐப்பசி மாதத்திற்குண்டான பௌர்ணமி திதியும் வந்து இருக்குதுங்க. என்னதான் இந்த பௌர்ணமி திதியானது இரவு 7:27 முடிஞ்சாலும் இதனுடைய சக்தி அப்படிங்கிறது இந்த நாள் முழுவதுமே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மற்ற நாட்களில் நம்ம சில பரிகாரங்கள் செஞ்சு நமக்கு பலன் கிடைக்கலினாலும் கூட அமாவாசை பௌர்ணமி போன்ற பிரபஞ்ச சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய நாளில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு கண்டிப்பாக நமக்கு ஃபாஸ்ட்டான ரிசல்ட்டு கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு கிட்டத்தட்ட 6 பரிகாரங்கள் நம்ம சேனலில் தொடர்ந்து 2 நாட்களாக வீடியோவில் வந்து சொல்லியிருக்கிறேங்க. நீங்கள் இது வரைக்கும் அந்த வீடியோக்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் ஒரு 4 வீடியோ வரும். மீதியும் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் லோகோ கிளிக் பண்ணிட்டு வீடியோஸுங்கிற ஆப்ஷனுக்குள்ளே போனீங்கன்னா நான் ரீசெண்டாக போட்ட எல்லாமே வரும். அதில் ஏதாவது 1 2 உங்கள் சூழ்நிலைக்கு எது முடியுமோ அதை நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. எதுவுமே செய்ய முடியல அப்படின்னா கூட இப்போ பார்த்தீங்கன்னா மாலை 6:27 8:27 செய்கிற மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம் குறித்து சொல்லியிருப்பேன். ஒரு கிராம்பு வச்சு சொல்லியிருப்பேன். அது நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கூட கோடி கோடியாக பணம் சேரும். மேலும் நினச்ச காரியம் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அது சீக்கிரமாக வந்து நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பாருங்கள். இப்போ இந்த பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கி இந்த ஐப்பசி பௌர்ணமிங்கிறது பூமிக்கு மிக அருகிலேயே நிலவு தெரியும் அப்படிங்கிறதுனால அதனுடைய அளவு பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். அளவு பெருசாக இருக்குது அப்படிங்கும்போது வெளிச்சமும் வந்து பிரகாசமாக தெரியும். இப்போ நிறையா ஊர்களில் இந்த மழை மேகமூட்டமெல்லாம் இருக்கும். அப்படி இல்லை அப்படிங்கிறவங்கெல்லாம் அவசியமே இன்றைக்கி போய் நிலாவை பாருங்கள், நல்ல பிரைட்டாக வந்து இருக்கும். ஒரு 5 நிமிஷம் நீங்கள் அதனுடைய ஒளியில் உட்காந்துட்டு வந்தீங்க அப்படின்னாவே உங்கள் மனசில் இருக்கக்கூடிய தேவையில்லாத அத்தனை விதமான கஷ்டங்களும் குழப்பங்களும் எல்லாமே உங்களை விட்டு நீங்கும்னு வந்து சொல்லலாம். சரி, இப்போ இந்த நாளில் நான் இப்போ சொல்லக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு வரியை நீங்கள் ஒரு 22 முறை வந்து எழுதுறது சிறப்பு. அது என்ன 22 முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திரனுக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 2. இன்றைக்கி அவருக்குரிய திதி தானே, அதனால் நம்ம 22 முறை வந்து எழுதுறது சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். நீங்கள் இது எழுதுறதுக்கு முன்னாடி என்ன கோரிக்கை நிறைவேறுவதற்காக இந்த மெத்தடை ட்ரை பண்ண போகிறீங்களோ அதை வந்து உங்கள் மைண்டுக்குள்ளே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வேலை கிடைக்கணுமா, இல்லை பணம் சேரணுமா, இல்லை திருமணம் நடக்கணுமா, இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனை சீக்கிரமாக சொல்யூஷன் கிடைக்கணுமா, அப்படி எதுவாக இருந்தாலும் சரி, என்ன பிரச்சனையோ அது வந்து சால்வ் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்டென்ஷன் வந்து உங்கள் மனசுக்குள்ளே கொண்டு வந்துக்கோங்க. அதன் பிறகு ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. ரூல்டு ஷீட்டாகவும் இருக்கலாம், அன்ரூல்டு ஷீட்டாகவும் இருக்கலாம். அடுத்து எழுதுவதற்கு ப்ளூ கலரில் இங்க் வரக்கூடிய பேனாவையே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா நீல நிறம் அப்படிங்கிறது சந்திரனுக்கு உரியது. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வீட்டில் நிலவு நல்லா தெரியக்கூடிய இடத்துல உட்காந்து நீங்கள் இதை எழுதுறது சிறப்பு. அது மொட்டை மாடியோ இல்லை பால்கனியோ இல்லை வாசலோ கொல்லைப்புறமோ எங்கே வந்து நிலவு நல்லா பளிச்சுன்னு தெரியுமோ அங்கே நீங்கள் போய் உட்காந்து எழுதுங்க. இப்போ நான் சொல்கிறது எழுதுறதுக்கு உங்களுக்கு ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது. அதனால் அந்த 5 நிமிஷம் வரைக்குமாவது நீங்கள் உட்காந்து எழுதுகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா இதை நம்ம நின்றுட்டு செய்கிறத காட்டிலும் உட்காந்துட்டு செய்யும்போது நமக்கு நல்ல பலன் வந்து கொடுக்கும். ஒருவேளை உங்களால் இன்றைக்கி அந்த மாதிரி பயன்படுத்திக்க முடியல, நில ஒளியை பார்க்கவே முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வீட்டுக்குள்ளாரையே ஹால்லேயோ பெட்ரூம்லேயோ கிழக்கு திசை ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு இதை வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. இப்போ அந்த பேப்பரில் எடுத்து உடனேயுமே முதல்ல என்ன விருப்பத்துக்காக இது எழுதுறீங்களோ அது நடந்துட்ட மாதிரி எழுதுங்க. 10 லட்சம் பணம் கிடைத்து விட்டது அப்படிங்கிற மாதிரி எழுதுங்க. இல்லைன்னா 10 லட்சம் பணம் கிடைக்க வேண்டும் இந்த மாதிரி எழுதுங்க. இப்போது 2-3 கோரிக்கை இருக்குது அப்படிங்கும்போது அந்த 2-3ஐயும் கூட நீங்கள் இந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ணலாம். ஏன்னா இதுக்கு அவ்வளோ சக்தி வந்து உண்டு. என்ன கேட்குறோமோ அதை வந்து நடத்தி தந்துடும். அதனால் 2-3 கோரிக்கை இருந்தாலும் அது நடக்க வேண்டும் நடக்க வேண்டும்னு எழுதுங்க. இல்லைன்னா கிடைத்து விட்டது கிடைத்து விட்டதுன்னு மென்ஷன் பண்ணுங்கள். கீழே 1லேருந்து 22 வரைக்கும் சீரியல் நம்பர் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு wolf magic begin now, wolf magic begin now, wolf magic begin now, இந்த பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டு காம்பினேஷன் வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. நம்மளுடைய சேனலில் ஒவ்வொரு பௌர்ணமி அன்றைக்கும் இந்த சுவிட்ச் வேர்டு குறித்து சொல்கிறது உண்டு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வூல்ஃப் அனிமலோட எனர்ஜி இந்த பௌர்ணமி நாளில் ரொம்ப அதிக அளவில் வந்து ஒர்க் ஆகும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த வூல்ஃப், அந்த ஊஃப் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இது பார்த்திங்கன்னா சான்ஸ்கிரிட்டில் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு ஒளி வடிவம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது ஒரு பீஜ மந்திரத்துக்கு ஸ்டார்ட் ஆகிற மாதிரி அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அதனால் ஊல்ஃப் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஊ அப்படிங்கும்போதே அது வந்து நமக்கு பலனை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதுக்காக தான் நம்ம இந்த சுவிட்ச் வேர்டை வந்துட்டு யூஸ் பண்ணுறோம். இப்போ எழுதுறவங்க நான் ஸ்க்ரீனில் எப்படி கொடுத்துருக்கனோ அதே மாதிரி கேபிட்டல் லெட்டரில் தான் நீங்கள் வந்து எழுதணும். 22 முறை எழுதுங்க. ஒவ்வொரு முறை எழுதும் போதும் அதை சொல்லிக்கிட்டே வந்து எழுதுறது சிறப்பு. இப்படி சொல்லும்போது 22 முறை நீங்கள் சொல்கிற மாதிரி வரும். இப்போ இந்த பேப்பரை மடித்து உங்கள் 2 உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு அந்த கோரிக்கை வந்து அது நடந்துட்ட மாதிரி அப்படியே கற்பனை பண்ணுங்கள். வேலை கிடச்சிச்சு, பணம் கிடச்சிருச்சு, இந்த மாதிரிலாம் வந்து கற்பனை பண்ணுங்கள். கற்பனையெல்லாம் பண்ணி முடித்த பிறகு இந்த பேப்பரை என்ன பண்ணும் அப்படின்னா, இன்றைக்கி நைட்டு தூங்கும்போது உங்களுடைய தலகாணி கடியில் வச்சுட்டு தூங்குங்க. பில்லோ கவருக்குள்ளே கூட நீங்கள் போட்டு வச்சுக்கிறது நல்லது. இது வந்து ஒரு 22 நாட்கள் வந்து அப்படியே இருக்கட்டும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இன்றைக்கி தொடங்கி தினமுமே ஒரு முறை நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த பேப்பரை எடுத்து அந்த கோரிக்கை நடக்கணும்னு சொல்லி எழுதியிருக்கோம் இல்லையா, அதையும் படிச்சுட்டு இந்த வூல்ஃப் மேஜிக் பிகின்னவையும் 22 முறை நீங்கள் படிச்சுட்டு மறுபடியும் அந்த கவருக்குள்ளே போட்டு வைங்க. 22 நாட்கள் கழித்து இந்த பேப்பர் வந்துட்டு நீங்கள் விளக்குலேயும் மெழுகுவத்திலையும் காட்டி எரித்து அந்த சாம்பலை வந்து வெளியில் ஊதி விட்டுருங்க. 22 நாள் அப்படிங்கும்போது நமக்கு நவம்பர் மாதம் 24ஆம் தேதி திங்கட்கிழமை வரும். இதுவும் பார்த்திங்கன்னா சந்திரனுக்குரிய நாள் தான். இந்த நாளில் இந்த பேப்பர் நீங்கள் விளக்குலேயும் மெழுகுவத்திலையும் காட்டி எரித்து சாம்பலை வந்து வெளியில் ஊதி விட்டுருங்க. நீங்கள் அதில் என்ன விருப்பம் எழுதியிருந்தீங்களோ அது கண்டிப்பாக இந்த 22 நாட்களுக்குள்ளே நிறைவேறுவதற்கு வாய்ப்புகள் வந்து அதிகம். ஆனால் நீங்கள் தினமும் ஒரு முறை நைட்டு அதை படிச்சுட்டு தூங்குறது அப்படிங்கிறது நல்லது. அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.